நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் 24, 2025 கும்ப ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். கும்பராசிக்கு இன்றைய தினம் ஒரு அருமையான ஒரு நாளாக இருக்கும். சரிங்களா? அருமையான ஒரு நாளாக இருக்குன்னா இப்போ சூப்பராக இருக்குமா, எனக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குமா அப்படின்னு கிடையாது. பண விஷயங்கள்ல உங்களுக்கு தேவைக்கேற்ப பணம் கிடைக்கும். சரிங்களா? அன்றாட உணவு தேவை, இருப்பிடம், உணவு போன்ற அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பணம் எப்படியாவது வந்து சேர்ந்துரும். சரிங்களா? ஆனாலும் அதே நேரத்தில் உங்களுடைய ராசியில அமாவாசையை நெருங்கக்கூடிய சந்திர பகவான் கூடி இருக்கிறதும், உங்க ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதும் பொருளாதார ரீதியாக சில பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது உங்களுடைய அடிப்படை தேவைகளுக்கு மட்டும்தான் பணம் தேவைப்படும், பணமும் இருக்கும். சரிங்களா? மற்றபடி தொழில் மேன்மைகள், புதுசாக இடம் வாங்குறது, வீடு கட்டுறதுன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல நிறைய தடைகள், தாமதங்கள் ஏற்படும். அதே போல் சனி பகவான் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால இரண்டாம் இடங்கிறது வாக்கு, நாக்குல சனி உட்கார்ந்துருக்கிறாரு. அதனால பேசக்கூடிய பேச்சுல எப்பயுமே ரொம்ப கவனமாக நீங்கள் பேசணும். நீங்கள் மற்ற மனசை காயப்படுத்துகிற மாதிரி என்றைக்குமே நீங்கள் பேசிடக்கூடாது. அதுக்கு நீங்கள் பேசாமல் இருக்கிறது கூட சிறப்பாக தான் இருக்கும். சரிங்களா? ஏன்னா நிதானமும் பொறுமையும் நம்ம பேசக்கூடிய பேச்சில் நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் மட்டுமே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கும்பராசிக்கு ஜெயிக்க முடியும். இன்றைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் கம்முன்னு இருந்தாலும் கூட உங்களை நெருக்கமான சொந்தக்காரங்க, உங்களுடைய மனைவி அல்லது தான் கணவன் அல்லது குழந்தைகள், இல்லைன்னா சுற்றி இருக்கக்கூடிய சுற்றுப்புற தாய் தந்தையர்கள் ஏதாவது உங்கள்கிட்ட பேசுவாங்க, அவங்களுக்கு கோவம் வரும், அவங்க மனசு நோக்கிற மாதிரி நீங்கள் பேசிடுவீங்க, அது குடும்பத்தில் சில பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அதனால் பேச்சில் நிதானம் தேவை, கவனம் தேவை. இல்லைன்னா உங்களுக்கு நிறைய சிக்கல்கள் ஏற்பட்டுரும். சரிங்களா? அதே நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் சிவபெருமானை வணங்கிட்டு வருவது ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய பலனை கொடுக்கும். சிவபெருமானுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை பாலபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க. சரிங்களா? வில்வ இலையை நீங்கள் கொடுங்க. சரிங்களா? அப்படி பண்ணும்போது எவ்வளோ பெரிய தடையுமே உங்களால் ஜெயிக்க முடியும். நன்றி.